இந்த உலகத்தில் எது பணக்கார நாடுன்றது உங்களுக்கு தெரியுமாங்க அது டுபாய் தாங்க டுபாயில் இருக்கிற மனுஷங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் பெருசாக தெரியும் அது பணம் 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 பணத்தை வச்சு இந்த டுபாய்க்காரங்க பண்ணுற விஷயம் இருக்கே அப்பப்போ அவங்க பண்ணுற அட்டகாசமும் அற்புதமும் சும்மா வேறு லெவலில் இருக்கும் அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம் உங்களுக்கு உண்மையாகவே பணம் சம்பாதிக்க பிடிக்குன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் இந்த வீடியோவில் முதலாக பார்க்க போகிறது புக்காட்டி கார் இந்த காரில் யார் வச்சுருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா துபாய் நாட்டில் உள்ள போலீஸுங்க தாங்க அங்கே உள்ள போலீஸுங்க ஒன்று ஒன்று சாதாரண ஜீப் அம்பாஸ்டர் கார் மாதிரிலாம் வச்சுருக்க மாட்டாங்க அங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு தரமான கார் தான் வச்சுருப்பாங்க ஒன்று ஒன்று சும்மா அற்புதமாக இருக்கும் புக்காட்டி ஃபெராரி இது எல்லாத்துமே போலீஸுக்கு தாங்க அது மட்டும் இல்லாமல் இவங்களோட எல்லா காருமே ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி இருக்கும் அதுலேயும் இங்க இப்போ வச்சுருக்க ஜெனஸ் ஜிவி எயிட்டி அப்படின்ற ஒரு கார் வந்து கிட்டத்தட்ட மூன்று லிட்டர் டர்போர் சார்ஜ்டு விஏ எயிட் இன்ஜின் கொண்ட காரா இது இவங்க லேட்டஸ்ட்டாக யூஸ் பண்ணுற ஒரு காரோட மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டொயட்டா சூப்பரா அப்படின்ற ஒரு கார் யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஒரு கார் கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டரை கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒரு செகண்ட்லேயே கடந்துருமா இதில் கிட்டத்தட்ட பதினாறு ஆர்ஸ் பவர் இது இருக்குது இப்போ நான் ஒன்றும் காரோட அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணலீங்க போலீஸுக்கு இவ்வளோ பெரிய காரை அந்த நாட்டு கவர்மெண்ட் துபாய் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்றதான் சொல்கிறேன் படத்துல வர மாதிரி சேசிங்க ரன்னிங் ஃபைட்டிங்லாம் இருந்ததுன்னா போலீஸ் இந்த கார்ல போய் டக்குன்னு திருடனு பிடிச்சிடலாம் இந்த கார் எல்லாமே இந்தியன் போலீஸ்க்கு கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும் இந்த வீடியோ நம்ம ரெண்டாவது பார்க்க போறது ஒரு கார் டூ இருந்து மூவாயிரம் கார் வந்து கைவிடப்பட்டிருக்குமா சேர்ந்து ஒரு பெரிய இடத்துல இருக்குமா ஏன் இவ்வளவு கார் கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா சில கார் டேமேஜ் ஆக்சிடென்டாலையும் சிலது போலீஸ் கேஸ் கைவிடப்பட்டிருக்கும் அது மட்டும் இல்லாம சில பேர் எனக்கு பண தேவைக்காகவும் அவங்களோட கார் வந்து வித்துருவாங்களா இந்த கார் வந்து நார்மலான டம்மி கார்ல இருந்து பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் கார் வரைக்குமே வித்துட்டு போயிடுவாங்களா இந்த ஒரு வீடியோல நம்ம மூணாவது தான் பார்க்க போறது தி கோல்டன் டாய்லெட் இந்த உலகத்துலயே நீங்க பார்க்கக்கூடிய கோல்டன் டாய்லெட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா டுபாய்ல மட்டும் தாங்க இருக்கு அதுலயும் குறிப்பா டுபாய்ல உள்ள ஒரு ஆர்ட் கேலரி மியூசியத்துல மட்டும் தான் இருக்கு இந்த ஒரு டாய்லெட்ல வெறும் கோல்ட்ல மட்டும் கட்டலீங்க ரிங் லைட் மாதிரி ஒண்ணு சுத்தி இருக்கல அது ஃபுல்லாவே டைமண்ட்ஸ் ஆ கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சு டைமண்ட்ஸ் அதுல பொருத்தப்பட்டு அது மட்டும் இல்லாம இது என்னடா டூப்ளிகேட் கோல்டாகவே இருக்கலாம் நீங்க கேப்பீங்க ஆனா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கேரட் கோல்டு புக் பிடிச்சிருக்கு இந்த ஒரு கோல்டன் டாய்லெட் சரி இது கோல்டில் கட்டுற அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற என்ன பணம் இருக்கு கட்டுறான் துபாயில் உள்ள ஒரு அழகான இடம் தாங்க தி பாம் ஜுமேரா இந்த பாம் ஜுமேரான்ற ஒரு இடம் தாங்க உலகத்திலே உள்ள பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் பீச்சு ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்லாம் இருக்குது கிட்டத்தட்ட ஃபைவ் பாயிண்ட் கிலோமீட்டர் பர் ஹவரில் கடந்துற இந்த ஒரு ட்ரெயின் வந்து டிரைவர்லெஸ் ட்ரெயினாக இதை நக்கீல் அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து இவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க துபாயோட மோனோ ரயில் டிரைவர்லெஸ் ட்ரெயின்னா அது இதுதான் ரோட்லேருந்து பத்து தாங்க மேலேயே இருக்குமா நீங்கள் அந்த பாம் ஜுமேராவை சுற்றி பார்க்கணுன்னா இந்த ஒரு ட்ரெயினில் ஏறி போனால் போதும் அந்த இடத்தையே நீங்கள் அழகாக சுற்றி பார்த்துடல கிட்டத்தட்ட பத்தே நிமிஷத்தில் இந்த பாம் ஜுமேராவோட எல்லா இடமுமும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அதுலேயும் தி பாம் கேட்வேன்ற இடம் பார்க்க பயங்கரமாக இருக்கும் தி பாம் கேட்வே டிராவலர்க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா போதும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு பார்க்கிங் ஸ்பாட் இருக்குது அதுலேயும் முக்கியமாக நீங்கள் சாப்பிட்றதுக்கான ரொம்பவும் டேஸ்டான ஃபுட்ஸ் எல்லாம் கிடைக்கிற ஒரு இடம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் உலகத்துலேயே பெருசாக உள்ள லார்ஜஸ்ட் ஃபவுண்டென்ஸ் அப்படின்ற நீரில் அந்த அழகாக அப்படியே ஃபவுண்டின் மாதிரி இருக்கும் இல்லைங்க அந்த ஒரு இடம் துபாயில் தாங்க இருக்குது அதுலேயும் துபாயில் முக்கியமாக இந்த ஒரு இடத்துல தான் இருக்குது இது பார்க்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்களாம் ஹியூமைடு பிகாஷ் உங்கள்கிட்ட பணம் இருக்கா அந்த பணத்தை எப்படியெல்லாம் செலவு பண்ணலான்றத இந்த ஒரு பையனை பார்த்து கற்றுக்கலாம் ஏன்னா இந்த ஒரு பையனுக்கு அதிகமாக கார்ஸ் மேலேயும் பெட்ஸ் மேலேயும் தான் அதிக ஆசை இருக்குமா அதனாலே துபாயில் உள்ள ஃபேமஸான ஒரு கார்ஸு அப்புறம் அது மட்டும் இல்லாமல் பயங்கரமான விலங்குகளான சிங்கம் புலி இது எல்லாத்தையுமே அவனோட பெட்ட வளர்ப்பானான் துபாயிலே உள்ள ஒரு பெரிய ப்ரைவேட் ஜூ இவனுக்குன்னு தனியாக இருக்கான் அது மட்டும் இல்லாமல் இவனுக்குன்னு தனியாக ஒரு ப்ரைவேட் ஷிப்பு தனியாக ஒரு ஜூ இது எல்லாமே இவனுக்கு சொந்தமானதான் இந்த ஒரு பையனை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு பொறாமையா இருக்கும் ஏன்னா இவன் வேஸ்ட்டாக வரும் சிங்கம் மூலிகிட்டே அந்த காசு எல்லாத்தையுமே வீணாக்குறான் அதுக்கு பதில் இவன் எதாது இடத்த வாங்கி போட்டா அவன் வருங்காலத்துக்கு யூஸ் ஆகும் இந்த காசுலாம் எங்கிட்டே இருந்ததுன்னா நான் எவ்வளவோ இடங்கள் நகைகள் தாங்க வாங்குவேன் இவன் பாருங்கள் நான் சிங்கம் மூலியை வளர்த்துக்கிட்டு டைம் காசை வேஸ்ட் பண்ணுறான் இவன்கிட்ட இல்லாத பொருளே தான் சொல்லி ஆகணும் ஏன்னா இவங்கள்ட்ட இருக்கிற எல்லா பொருளு காரு காஸ்ட்லியான வாட்ச்சு டைமண்ட்ஸுன்னு எக்கச்சக்கமாக இருக்கான் அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கத்தை ரீசெண்டாக வாங்கியிருக்கான் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் டாலர்ஸ் கொடுத்து வாங்கியிருக்கான் இது நம்ம இந்திய பணத்துக்கு சொல்லி ஆகணும்னா கிட்டத்தட்ட நாலு கோடி பதினாறு லட்சத்தி எ வருது சரி அதை விடுங்க அதோட பணத்தை அதிகமாக டுபாய் நாடு எதுக்கு செலவழிக்கிறது தெரியுமா துபாய் கவர்மெண்ட் அவங்களோட அதிகமான காசை அங்கே உள்ள பஸ் ஸ்டாண்டுங்களுக்கு தாங்க செலவு பண்ணுறாங்க அப்படி என்னோட பெரிய பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க அதுக்கான ஆன்சர் அவங்க இருக்கிற பஸ் ஸ்டாண்ட் ஒன்று ஒன்றுமே ஏசி பொறுத்து இருக்குமா நம்ம இந்தியாவில் என்ன பஸ் ஸ்டாண்ட் கட்டினாலும் அங்கே என்னென்னமோ கிறுக்கி வச்சு ஏற்றி துப்பி அசிங்கப்படுத்திடுறாங்க ஆனால் வெளிநாட்டில் ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டும் சூப்பராக இருக்கும் அதனால தான் ஏசியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க துபாயில் கிட்டத்தட்ட அறுநூற்றி முப்பத்தி ஆறு பஸ் ஸ்டாண்ட் இது மாதிரி ஏசி பொருத்தி இருக்குமா இப்ப வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா எச்சது போனா கூட போலீஸ் வந்து பிடிச்சிருவாங்களாம் அரெஸ்ட் பண்ணி ஃபைன் எல்லாம் போட்டுருவாங்களா ஆனால் இந்தியாவில் அது மாதிரிலாம் பண்ண அதனால தான் வெளிநாட்டில் எல்லா இடமும் கொஞ்சம் கீழானாவே இருக்கும் அது இது மாதிரி ஏசி பொருத்திய பஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி ஏழில் கட்டி முடிச்சாங்களாம் வேர்ல்டு லார்ஜஸ்ட் கோல்டு மார்க்கெட் இந்த உலகத்துலேயே உள்ள பெரிய கோல்டு மார்க்கெட் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது தாங்க இருக்கு இங்கே ஒரு ஒரு நகையும் சும்மா பெருசு பெருசா சும்மா பயங்கரமா இருக்கும் அது மட்டும் இல்லாமல் இங்க வெறும் கோல்டு மட்டும் தான் கிடைக்கும்னா அது மட்டும் கிடையாது இங்க கோல்டு டைமண்ட் அதுலேயும் விலை உயர்ந்த பிளாட்டினம்னு ஒன்று இருக்குல்ல அதையும் இங்கே தான் கிடைக்குமா அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு கோல்டு இப்போ இந்தியாவில் வாங்குறதுக்கும் டுபாயில் வாங்குறதுக்கும் ரொம்பவும் டிஃப்ரென்ஸ் இருக்குது டுபாயில் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட நாட்டு பணத்துக்கு படி அது கம்மியாக தான் இருக்கும் ஆனால் அதுவே நம்ம இந்தியாவில் நம்ம நாட்டு பணத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அதே மாதிரி தான் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸும் இப்போ நம்ம நாட்டில் யாராவது ஐஃபோன் வாங்க விரும்புகிறாங்களா எல்லோரும் டுபாய்னு சிங்கப்பூர்ன்ட்டு அங்கே போய் தான் ஐஃபோன்லாம் வாங்குறாங்க அதே மாதிரி தான் இந்த கோல்டும் டெட்லியஸ்ட் டென்னிஸ் கோர்ட் இந்த உலகத்திலேயே உள்ள வேர்ல்டு டென்னிஸ் கோர்ட் எங்க இருக்குன்னு தாங்க இருக்குது அதுலேயும் துபாயில் உள்ள இந்த புஜ் அரப் ஹோட்டலில் தான் இருக்குது கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி ஒரு மீட்டர் வந்து நீட்டாக இருக்குமா அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் இந்த வேர்ல்டுன்ற ஒரு இடத்தையும் இந்த புஜ் ஹோட்டல் பிடிச்சிருக்கு டாம் ரைட் நைன்டீன் நைன்டி நைனில் தான் எந்த ஒரு புஜ் அரப் ஹோட்டல் கட்டப்பட்டிருக்கு அதுலேயும் அங்கே இருக்கிற கண்ணாடி கிளாஸ் எல்லாம் அப்படின்ற ஒரு ஃபைபர் கிளாஸ்ஸெல்லாம் கட்டப்பட்டு இருக்குது அதுலேயும் மேலே டாப் ஆஃப் தி ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டென்னிஸ் கோர்ட் இருக்குது இதுதான் இந்த ஹோட்டலே ரொம்ப பயங்கரமான விஷயம் இன்னதான் இங்கே ஹோட்டலில் நைன்டீன் நைன்டி நைனில் கட்டினாலும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தான் இங்கே இருக்கிற பெரிய டென்னிஸ் கோட்டை கட்டிருக்காங்க ஏன்டா இது டெட்லிஸ் டென்னிஸ் கோர்ட் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோர்ட்டை தாண்டி உங்களுக்கு போகணுன்னா செவ்லாம் இருக்காது அங்கேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் உயிர் போகிற அளவுக்கு அவ்வளோ பெரிய த்ரில் உங்களுக்கு தரும் இண்டோர் டென்னிஸ் கோர்ட் பார்த்துருப்பீங்க இதுதான் அவுட் டோரு அதுலேயும் மாடியில் இருக்கிற ஒரு டென்னிஸ் கோர்ட்டு இங்கேருந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா செதிரிடுவீங்க பிரின்ஸ் பிரின்ஸ் இந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு மில்லியனுக்கு மேல ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா இன்ஸ்டாகிராம்ல அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு காருமே ரொம்ப விலை உயர்ந்த காரு அது மட்டும் இல்லாம இவர்கிட்ட ஸ்போர்ட்ஸ் கார்லாம் இருக்கு பேர் அதிர்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் தரமா பண்ணுவாரு ரெண்டாயிரத்தி தான் இவருக்கு வந்து அந்த பிரின்ஸ் ஒரு பெரிய ஒரு பட்டம் கிடைச்சிருக்கு அதுலயும் இந்த பெஸ்ட் பிரின்ஸ் யூஏஐ அப்படின்ற ஒரு பட்டத்தையும் இவங்க கொடுத்திருக்காங்க ஆனா ரெண்டாயிரத்தி எட்டுல தான் பாத்தீங்கன்னா கிரவுன் பிரின்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பட்டத்தையும் இவருக்கு குடுத்துருக்காங்க இவர் வச்சிருக்க மோஸ்ட் ஆஃப் த கார் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே கோல்டால செய்யப்பட்டு இருக்குமா இந்த விடியல மடத்ததா பார்க்க போறது கோல்ட் டிஸ்பென்சர் வெண்டிங் மெஷின் நம்ம நாட்டில் எல்லாம் ஜூஸு இல்லைன்னா ஏதாவது ஸ்நாக்ஸுக்கு தான் வெண்டிங் மிஷின் வச்சிருப்பாங்க ஆனால் துபாயில் மட்டும்தான் இந்த கோல்டு டிஸ்பென்ஸ் பண்ணுறதுக்கு வெண்டிங் மிஷின் வச்சிருப்பாங்க உங்கள்கிட்ட இப்போ காசு நிறைய இருக்கு அந்த காசை வச்சு நீங்கள் ஒரு கோல்டு வாங்கணும் ஆனால் எனக்கு கடைக்கெல்லாம் போய் வாங்கக்கூடாதுன்னா நீங்கள் இது மாதிரி ஒரு வெண்டிங் மிஷினை பார்த்துட்டு உங்கள் காசை மட்டும் போட்டால் போதும் அதுக்கேற்ற மாதிரி கோல்டு வகை வகையா ரக ரகமாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு வெண்டிங் மிஷின்ஸ் கிட்டத்தட்ட ஐம்பது இருக்கு ஆல் ரவுண்ட் ஆஃப் துபாயில் இதில் இருக்கிற நீங்கள் ஒவ்வொரு கோல்டுமே சாதாரணமாக நினைச்சிட வேணாம் அதுவும் துபாய் கோல்டுனா ரொம்ப வேல்யூபிள் குவாலிட்டி மற்றும் பியூர் பியூரிட்டியே அதிகமா இருக்குமா ஓகே விவர்ஸ் இன்னிக்கான வீடியோ முடிஞ்சிச்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் டாட்டா பை பை சி யூ